வணக்கம், எல்லாரையும் இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு ரொம்பவே சுவாரஸ்யமானது. பேச்சாளர் சுகி சிவம் அவர்களுடைய செய்யும் தொழிலே தெய்வம்ங்கிற ஒரு உரை. இதுல பக்திக்கும் நம்ம செய்யற அன்றாட வேலைக்கும் என்ன சம்பந்தம்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது ஒரு அருமையான தலைப்பு. பொதுவா ஆன்மீகம்னா என்ன நினைப்போம்?
கோவில் போறது, பூஜை பண்றது, அதானே?
அதேதான். இத பக்தி யோகம்னு சொல்லுவாங்க. ஆனா இந்து மதத்துல கர்மம், ராஜம், ஞானம்னு இன்னும் 3 பாதைகள் இருக்கு.
ஓ, சரி.
அதுல இந்த கர்ம யோகம், அதாவது நம்ம செயல்கள் மூலமாவே இறைவனை அடையிற பாதை, அது பக்திக்கு நிகரான சக்தி கொண்டதுன்னு இந்த உரை ரொம்ப அழகா பல கதைகள் மூலமா நமக்கு சொல்லுது.
சரி, அப்ப இந்த கர்மயோகம், அதை பத்தி கொஞ்சம் விரிவாக பேசுவோம். உரையின்படி பார்த்தா இது ஒரு 3 முக்கிய பகுதியா பிரிக்கலாம்னு தோணுது.
சொல்லுங்க.
ஒன்னு, ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மனநிலை எப்படி இருக்கணும், அந்த தயாரிப்பு.
சரி.
ரெண்டாவது, அந்த வேலையையும் அது செய்யற மத்தவங்களையும் நாம எப்படி பார்க்கணும்.
ஓகே, அந்த மரியாதை.
ஆமா. மூணாவது, நம்ம கடமைகளையே ஒரு வழிபாடா எப்படி மாத்துறது. இதுல முதல் விஷயமான தயாரிப்பு பத்தி பேசும்போது சுவாமி சின்மயானந்தா பத்தின ஒரு கதை வருது. அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு.
ஆமா, ஒரு வேலைய சிறப்பா செய்யறதுங்கிறது அந்த வேலைய ஆரம்பிக்கும் போது தொடங்குறது இல்ல.
அதுக்கு முன்னாடியே வா.
ஆமா, பல மணி நேரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடுது. சுவாமி சின்மயானந்தா அதிகாலை விமானத்துல போகணும்னா முத நாள் ராத்திரியே பெட்டி, போர்டிங் பாஸ்னு எல்லாத்தையும் தயார் பண்ணிடுவாராம்.
அப்படியா?
ஆமா, காலையில உடுத்த வேண்டிய கோவணத்தை கூட அழகா மடிச்சு பெட்டி மேல வச்சிருப்பாராம்.
இது கேட்க ரொம்ப சாதாரணமா தெரியுது. ஆனா இதுக்கு பின்னால ஒரு ஆழமான உளவியல் இருக்கு இல்லையா?
நிச்சயமா.
காலையில எழுந்து அவசர அவசரமா எதையாவது தேடுனா அந்த நாளோட தொடக்கமே ஒரு மாதிரி பதற்றமா ஆரம்பிக்கும்.
கரெக்ட். அந்த மனநிலை நாம செய்ய போற வேலையையும் பாதிக்கும்.
ஆமா, அந்த கடைசி நிமிட தேடலை தவிர்க்கிறதுங்கிறது நம்ம மன அமைதியை பாதுகாக்கிற மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க. கர்ம யோகம்னா அது ஏதோ பெரிய தத்துவம் இல்ல, அது ஒரு ஒழுங்குமுறை. ஒரு செயலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான கருவிகள், சூழல், நம்ம மனநிலை இதையெல்லாம் தயார் பண்றதுதான் முதல் படி.
ஆமா, சுகி சிவம் கூட சொல்லுவாரு, ஒரு பேச்சாளருக்கு மைக் சரியா வேலை செஞ்சா 50% வேலை முடிஞ்ச மாதிரி அப்படின்னு.
அதேதான். நம்ம தயாரிப்பு சரியா இருந்தா எந்த வேலையையும் பதற்றம் இல்லாம முழு ஈடுபாட்டோட செய்ய முடியும். செயல்ல ஒரு நேர்த்தி வரும்.
சரி, தயாரிப்பு முக்கியம்னு புரியுது. ஆனா ஒரு வேலையை செய்யறதுக்கான திறமையே இல்லாம வெறும் தயாரிப்பு மட்டும் போதுமா? அந்த வேலையை பத்தி அடிப்படை அறிவு வேணாமா?
நல்ல கேள்வி. இதுக்கு அந்த உரையில ஒரு நகைச்சுவையான கதை வருது.
ஆமா ஆமா, சிங்கப்பூர்ல இருந்து அந்த ட்ரிம் பண்ற மிஷின் வாங்கிட்டு வந்த கதை.
அதேதான். நண்பர் ஒருத்தர் வாங்கிட்டு வந்து தானே முடிவெட்ட முயற்சி பண்ணி அது அலங்கோலமாகிடுது.
அப்புறம் வெக்கத்தோட தன் சிகை அலங்கார நிபுணர்கிட்ட போறாரு.
அவர் பார்த்ததும் கோவத்துல, எவன் கை வச்சான், தொழில் தெரியாத நாயின்னு கேக்குறாரு. இவர்தான் செஞ்சாருன்னு தெரிஞ்சதும்
உடனே மாத்தி பேசுறாரு. பரவாயில்லையே சார், முதல் தடவைக்கு இவ்வளவு பிரமாதமா பண்றீங்க அப்படின்னு.
இது வெறும் நகைச்சுவை இல்ல.
இல்ல இல்ல, இதுல இருந்து தான் நாம ரெண்டாவது பகுதிக்கு வரோம். செய்யும் தொழிலுக்கு நாம கொடுக்கிற மரியாதை.
ஆமா, அந்த சிகை அலங்கார நிபுணரோட முதல் கோபம் எதனால வந்தது?
தன் தொழிலுக்கு ஏற்பட்ட அவமரியாதை.
கரெக்ட். ஒரு வேலைய தெரியாம அதுல கை வைக்கிறது அந்த தொழிலையே இழிவுபடுத்துற மாதிரி.
உண்மைதான். ஆனா இந்த உரை அதையும் தாண்டி ஒருபடி மேல போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒரு தொழில மதிக்கிறதுனா
அந்த தொழிலை செய்றவங்களையும் மதிக்கிறது.
நிச்சயமா. சுவாமி விவேகானந்தர் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம், அது நம்மள உலுக்கிடும். கல்கத்தா தெருவுல மனித மலத்தை சுமந்துட்டு போற ஒரு பெண்ணை பார்த்து எல்லாரும் முகம் சுழிக்கிறாங்க.
ஆனா விவேகானந்தர் நேரா போய் அந்த பெண் கால்ல விழுந்து வணங்குறார்.
கூட இருந்தவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி. என்ன பண்றீங்கன்னு கேக்குறாங்க.
அதுக்கு விவேகானந்தர் சொல்ற பதில் தான் செய்யும் தொழிலே தெய்வம்ங்கிறதோட உச்சம்.
அவர் சொல்றார், குழந்தையா இருந்தக்கோ என் மலத்தை அள்ளுனவ என் தாய், அப்போ கல்கத்தா மக்களோட மலத்தை அள்ளுற இவ கல்கத்தாவின் தாய், நான் இப்போ காளிய தரிசிச்சேன் அப்படின்னு.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், நாம தினமும் கடந்து போற ஆனா கண்டுக்காத எத்தனை பேரோட உழைப்புல நம்ம வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு.
துப்புரவு தொழிலாளி, பேருந்து ஓட்டுநர், விவசாயி.
ஆமா, இவங்க வேலையில இருக்கிற அந்த தெய்வத்தன்மைய நம்மால பார்க்க முடியுதா?
இந்த மனநிலை மாற்றம் தான் கர்ம யோகத்தோட மிக முக்கியமான ஒரு பரிணாமம். ஒரு வேலைய உயர்ந்தது தாழ்ந்ததுன்னு பார்க்காம அதோட சேவைய பாக்குறது.
ஆனா நிஜ வாழ்க்கையில இது எவ்வளவு கஷ்டம். சமூகம் சில வேலைகளை உயர்வா பாக்குது, சிலதை தாழ்வா பாக்குது. இந்த சூழல்ல எல்லா வேலையும் தெய்வம்னு ஒருத்தர் எப்படி மனசுல ஏத்துக்கிறது?
இது ஒரு அருமையான கேள்வி. இது சமூக யதார்த்தத்துக்கும் ஆன்மீக இலட்சியத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு போராட்டம். இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்றத விட நீங்க உங்க வேலையை எப்படி பாக்குறீங்கங்கிறது தான் முக்கியம்.
சுயமரியாதை.
ஆமா, உங்க வேலையோட முக்கியத்துவத்தை நீங்க உணர்ந்துட்டா வெளியில இருந்து வர்ற அங்கீகாரம் ரெண்டாம் பட்சம்தான்.
ஜார்ஜ் வாஷிங்டன், நெப்போலியன் கதைகள் கூட இதுக்கு நல்ல உதாரணம்.
ஆமா, பெரிய மரக்கட்டைய தூக்க ராணுவ வீரர்கள் கஷ்டப்பட்டப்போ ஜார்ஜ் வாஷிங்டன் குதிரையிலிருந்து இறங்கி வந்து உதவி செஞ்சதும்.
நெப்போலியன் அந்த பானம் தூக்குற தொழிலாளிக்கு வழிவிடாத பணக்கார பெண்ணை தள்ளிவிட்டதும்.
இது எல்லாமே உழைப்புக்கு முன்னாடி பதவிக்கோ பணத்துக்கோ மதிப்பில்லைன்னு காட்டுது.
சரி, இப்போ நாம மூணாவது பகுதிக்கு வரலாம். இதுதான் எல்லாத்தையும் விட ஆழமானதுன்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம கடமைகளையே ஒரு வழிபாடா மாத்துறது.
ஆமா, பதவி, சமூக அந்தஸ்து எல்லாத்தையும் தாண்டி நமக்கு எது மனநிறைவை தருதோ அதை செய்யறது தான் உண்மையான ஆன்மீகம்னு இந்த உரை சொல்லுது.
இதுக்கு அந்த கல்லூரி முதல்வர் கதை ஒரு அற்புதமான உதாரணம்.
ஆமா, சீனியாரிட்டி அடிப்படையில பிரின்சிபலான ஒரு பேராசிரியர்.
பதவிக்கு வந்த 15 நாள்ல ராஜினாமா பண்ணிடுறாரு.
எல்லாரும் கேக்குறாங்க ஏன்னு.
அதுக்கு அவர் சொல்ற பதில், நான் பிரின்சிபலா உட்கார்ந்து பஸ் டயர்ல காத்தில்ல, ஹாஸ்டல்ல இட்லி சரியில்லைன்னு புகார் கேக்கறதுக்காக படிக்கல.
என்னை போல பாடம் சொல்லிக் கொடுக்க சிலரால தான் முடியும், எனக்கு மனநிறைவை தர்ற அந்த வேலைக்கு திரும்ப போறேன் என்கிறார்.
இதுதான் ஆத்ம திருப்தி. சமூகத்தோட பார்வையில இது ஒரு பதவி இரக்கமா தெரியலாம், ஆனா அவரோட ஆன்மாவோட பார்வையில இது ஒரு பெரிய ஏற்றம்.
நம்மள எத்தனை பேருக்கு இப்படி ஒரு முடிவெடுக்கிற தைரியம் இருக்கு?
அதுதான் கேள்வி.
நல்ல சம்பளம், பதவி, சமூக அந்தஸ்துக்காக நமக்கு திருப்தி தராத வேலையில தானே பலரும் இருக்கும்.
உண்மைதான். சுகி சிவம் அவர்களே தம் வாழ்க்கையே ஒரு உதாரணமா சொல்றார்.
ஆமா, ஒரு வழக்கறிஞரா இருந்திருந்தா நீதிபதியா கூட ஆயிருக்கலாம்.
ஆனா அவர் என்ன சொல்றார்? ஒரு நீதிபதியால சந்திக்க முடியாத பல லட்சம் மக்களை தாம் பேச்சால சந்திச்சு அவங்க வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்துறதுல கிடைக்கிற ஆத்ம திருப்தி வேற எதுலயும் கிடைக்கலன்னு சொல்றார்.
இது ரொம்ப முக்கியமான புள்ளி. நம்ம வாழ்க்கையோட நோக்கம் என்னன்னு கண்டுபிடிச்சு அதுக்கேத்த வேலையை செய்யும்போது
அந்த வேலையே ஒரு தியானமா மாறிடுது, ஒரு பிரார்த்தனையா மாறிடுது.
அப்போ கோவிலுக்கு போறதும் வேலை செய்யறதும் வேற வேறையா தெரியாது.
சரிதான்.
கடமையை செய்யறது தான் சிறந்த வழிபாடுங்கிறத விளக்க மகாபாரதத்திலிருந்து ரெண்டு சக்தி வாய்ந்த கதைகள் இந்த உரையில வருது.
பகவான் கிருஷ்ணனே தேரோட்டியா வந்தது.
ஆமா.
அண்ட சராசரங்களையும் ஆள்ற கடவுளே தான் ஏத்துக்கிட்ட அந்த தேரோட்டி பாத்திரத்துக்குரிய கடமைய ஒரு சின்ன குறை கூட இல்லாம செய்றார்.
யுத்தம் முடிஞ்சதும் மாலையில குதிரைகளை குளிப்பாட்டி
அதோட உடம்புல இருக்கிற உண்ணிகளை கூட தன் கையால நீக்கிறார். இதுல இருந்து நாம என்ன கத்துக்கிறோம்? நாம எந்த பாத்திரத்துல இருக்கோமோ அதுக்கான கடமைய முழுமையா செய்யறதை விட உயர்ந்த ஆன்மீக பயிற்சி வேற இல்ல.
இன்னொரு கதை இன்னும் ஆழமானது.
அந்த முனிவர் கதை.
ஆமா, 12 வருஷம் தவம் செஞ்ச முனிவர் தன் தவ வலிமையால ஒரு கொக்க பார்வையாலே எரிச்சிடுறார்.
அதே கர்வத்தோட ஒரு வீட்டுக்கு பிக்ஷா கேட்க போறார்.
ஆனா அந்த வீட்டு பெண்மணி தன் கணவரை கவனிக்கிற கடமையில இருந்ததால சாப்பாடு கொண்டு வர தாமதமாகுது. ஆனா அவங்க கொஞ்சம் கூட பயப்படாம, என்ன நான் கொக்குன்னு நினைச்சீங்களான்னு கேக்குறாங்க.
காட்டுல நடந்த ஒரு விஷயம் இந்த வீட்டு பெண்ணுக்கு எப்படி தெரியும்னு முனிவருக்கு ஒரே அதிர்ச்சி.
அப்போ அந்த பெண் சொல்றாங்க, நீங்க தவம் செஞ்சு பெற்ற சக்தியை விட நான் என் கணவருக்கு செய்யற கடமையால பெற்ற சக்தி பெரியது அப்படின்னு.
இது நம்ம சமூகத்துல இருக்கிற பல தவறான நம்பிக்கைகளை உடைக்குது இல்லையா?
ஆமா, ஆன்மீக சக்திங்கிறது காட்டுலயோ மலையிலயோ தவம் செஞ்சா மட்டும் வர்றதில்ல.
நாம இருக்கிற இடத்துல நம்ம குடும்பத்துக்கு, நம்ம சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியா செய்யறதுலயே மிகப்பெரிய சக்தி இருக்கு.
கரெக்ட். பெற்றோரை முதியோர் இல்லத்துல விட்டுட்டு புண்ணிய தலங்களுக்கு போறதுல என்ன புண்ணியம் கிடைச்சிடும்?
அதேதான் அந்த குக்குட முனிவர் கதையும் சொல்லுது. தன் வயசான பெற்றோரை பாத்துக்கிறது தான் கங்கையில குளிக்கிறத விட புண்ணியம்னு வாழ்ந்து காட்டினவர் அவரு.
கடமைகளை தட்டி கழிச்சிட்டு ஆன்மீகத்தை தேடி அலையிறது அர்த்தமில்லாததுன்னு இந்த கதைகள் ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது.
உங்க கடமை தான் உங்க கோவில், உங்க வேலை தான் உங்க வழிபாடு.
இந்த அர்ப்பணிப்பு உணர்வு, அதாவது வேலையின் மேல ஒரு கலைஞனுக்கு இருக்க வேண்டிய அந்த பக்தியை விளக்க எம்.ஆர். ராதாவோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் சொல்லப்படுது.
ஆமா, ரத்த கண்ணீர் படப்பிடிப்புல குஷ்டரோகியா நடிக்கிற தன்னை நடிகை எம்.என். ராஜம் எட்டி உதைக்கிற காட்சியில காசு வாங்குனதுக்கு ஒழுங்கா உத, ரசிகனை ஏமாற்றக்கூடாதுன்னு ராதாவே வற்புறுத்துறாரு.
இங்க பாருங்களேன், நான் எவ்வளவு பெரிய நடிகன், என்ன ஒரு பெண் உதைப்பதாங்கிற அந்த ஈகோ அவர்கிட்ட இல்ல.
சுத்தமா இல்ல.
கலைதான் முக்கியம், பாத்திரம்தான் முக்கியம். அந்த பாத்திரத்துக்கு நியாயம் செய்யறதுக்காக தன் சுயத்தை, தன் ஈகோவை அவர் தியாகம் பண்றாரு.
கர்மயோகத்தோட பார்வையில இது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக நிலை. செயலுக்காக தன்னை அர்ப்பணிக்கிறது, பலனை பத்தியோ புகழ பத்தியோ கவலைப்படாம செயலை நேர்த்தியா செய்யறதுல மட்டும் கவனம் செலுத்துறது.
அப்போ இதிலிருந்து உங்களுக்காக கிடைக்கிற செய்தி என்னன்னா, ஆன்மீகம்ங்கிறது வெறும் கோயில்லையும் பிரார்த்தனையிலையும் மட்டும் இல்ல.
ஆமா, அது மட்டும் இல்ல.
நீங்க உங்க வேலையில காட்டுற அர்ப்பணிப்பு, மத்தவங்க உழைப்புக்கு கொடுக்கிற மரியாதை, உங்க கடமைகளை செய்யறதுல காட்டுற உறுதி, இது எல்லாத்துலயும் ஆன்மீகம் இருக்குன்னு இந்த உரை ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
இதுல மிக முக்கியமான கருத்து அந்த ஆத்ம திருப்தி.
ஆமா.
திரும்பவும் ஆசிரியர் பணிக்கு போன அந்த கல்லூரி முதல்வர், வழக்கறிஞர் தொழிலை விட்டுட்டு பேச்சாளரா மாறின சுகி சிவம், இவங்க ரெண்டு பேருமே சமூக அந்தஸ்தை விட தங்களுக்கு மனநிறைவை தந்த பாதையை தேர்ந்தெடுத்தாங்க.
உண்மை.
உங்க வாழ்க்கையிலயும் அந்த திருப்தியை தர்ற வேலையை கண்டுபிடிக்கிறது தான் உண்மையான வெற்றின்றாரு.
உரையின் இறுதியில வாழ்க்கையில சவால்களை சந்திக்கிற இளைஞர்களுக்கு ஒரு செய்தியும் இருக்கு.
ஆமா, வெற்றிங்கிறது ஒரு சீரான நெடுஞ்சாலை இல்ல.
அது எப்பவும் பழுது பார்க்கப்பட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு பாதை. ஆனா நம்ம லட்சியம் வலிமையா இருந்தா இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல், அதாவது காஸ்மிக் எனர்ஜி, அதை நிறைவேற்றி கொடுக்கும்னு சொல்றார்.
உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனையோட இந்த கலந்துரையாடலை முடிக்கலாம்.
சொல்லுங்க.
நீங்க எந்த கடவுள்கிட்ட வேண்டினாலும் கடைசியில உங்க மனசுகிட்ட தான் பேசுறீங்க. அந்த மனசு தான் பிரபஞ்ச ஆற்றலோட இணையுது அப்படின்னு அந்த உரை குறிப்பிடுது.
ரொம்ப ஆழமான கருத்து.
உங்க பிரார்த்தனைய உங்க மனசோட நீங்க செய்யற ஒரு ஆழமான உரையாடலா பார்த்தா, அது உங்க அன்றாட செயல்களை நீங்க அணுகிற விதத்தை எப்படி மாத்தும்?
இத நீங்க சிந்திச்சு பாருங்க.